மக்களே எல்லாருக்கும் ஒரு இனிய சிறப்பான வணக்கங்க. உடனுக்குடன் வானிலை பற்றி மிக துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே லைக் பண்ணிடுங்க. அனைவரும் இந்த அறிக்கை முழுமைக்கும் கேளுங்க. இன்றைக்கான தேதி டிசம்பர் மாதம் ஐந்து பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகிறது. நேற்று நம்ம தமிழகத்தில் நாம் அறிவித்ததுபடியே சில இடங்களை கிழக்கு மாவட்டங்களில் மழை பதிவானது. குறிப்பாக டெல்டாவில் மழை அப்படிங்கிறது மதியம் வெப்பநிலை உயர்ந்த பிறகு சில இடங்களில் மட்டுமே கனமழை கொடுத்திருக்கிறது. அதே போல் இந்த புதுச்சேரி கடலோர பகுதி, சென்னை கடலோர பகுதி, வட கடலோர பகுதி, டெல்டா மாவட்டம் கடலோர பகுதி முழுவதுமே சில இடங்களில் மட்டுமே நேற்று வந்து கனமழை பதிவானது. இதில் பெரும்பாலும் நேற்று வந்து மேற்கு உள் மாவட்டம் கேரளாவை ஒட்டி இருக்கக்கூடிய நம்ம தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களாக பார்த்தீங்கன்னா நேற்று பரவலாகவே கனமழை அப்படிங்கிறது கிழக்கு திசை காற்றால மழை பெய்திருக்கிறது. இன்றைக்கும் மழை இருக்கிறது. எல்லாரும் கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக நம்ம தமிழக மேற்கு உள் மாவட்ட மக்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். ஸோ இன்றைக்கு வந்து அஞ்சாம் தேதி அஞ்சாம் தேதி வானிலை எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா மேகக்கூட்டங்கள் நம்ம தமிழகம், அதாவது கடலிருந்து மேகக்கூட்டங்கள் அப்படிங்கிறது அதிவேகமாக வந்து கொண்டிருக்கிறது. இப்போ ஒரு நீங்கள் பார்த்தீங்கன்னா வானத்தை பார்த்தாலே தெரியும், வடகிழக்கிலிருந்து வடகிழக்கிலிருந்து தென்மேற்கு திசை நோக்கி ஒரு சிறிய மலை மேகம் அப்படிங்கிறது அதிவேகமாக ஒரு கிட்டத்தட்ட இப்போ காஞ்சிபுரத்தில் மழை தொடங்குது. ஒரு எட்டு எட்டு மணிக்கு காஞ்சிபுரத்தில் மழை பெய்யுது அப்படின்னா அந்த மழை பத்து மணிக்குள்ளே திருவண்ணாமலைக்கு வந்துடும். அப்போ திருவண்ணாமலைக்கும் காஞ்சிபுரத்துக்கும் ஏகப்பட்ட தொலைவு தான். அது வந்து அதிவேகமாக க வடகிழக்கு காற்று தற்போது வலுவாக வீசிக்கொண்டிருக்கிறது. இதனால மேகங்களும் அதிவேகமாக நகர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. இதனால மழை இருக்கிறது, கவனமா இருங்க. ஸோ இன்றைக்கு வெப்பநிலை பதிவுகள் போட பொறுத்த வரைக்கும் இதமான ஒரு வெயிலாக அடிக்கும். அதாவது மழைக்கு இதமான ஒரு வெயில். இந்த வெயில் வந்து மழை பொழிவை தான் தீவிரப்படுத்த போகுது. இப்போ அடிக்கக்கூட காலையில் அடிக்க ஒரு எட்டு பத்து பதினோரு மணி வரைக்கும் வெயில் நல்லா அடிக்கும். அந்த வெயில் மதியம் பன்னிரெண்டு மணி ஒரு மணி ரெண்டு மணிக்கு இப்போ பார்த்தீங்கன்னா வெயில் அடிக்க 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 தரை வெப்பம் உயர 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 வடகிழக்கிலிருந்து வரக்கூடிய காற்று தான் நம்ம தமிழகத்தில் தரைப்பகுதி உய உயரக்கூடிய வெப்பத்தை அதை அப்படியே குளிர்வித்து மழையாக மாற்றப்போகுது. இது குளிர் காற்றாக வந்தாலும் கிழக்கு திசை காற்று இப்போ சேர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு. இதனால் எந்த நேரத்திலும் கனமழை பெய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது, கவனமாக இருங்க. டெல்டாவில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து தஞ்சாவூர், கும்பகோணம், திருச்சி, புதுக்கோட்டை சில இடங்களில் மழை பெய்ய வாய்ப்பு இருக்குது. நெய்வேலி, திட்டக்குடி, தி காரைக்கால், நாகப்பட்டினம் தெற்கு டெல்டாவில் வாய்ப்பு கம்மி தான். வடக்கு டெல்டாவில் மட்டும்தான் வாய்ப்பு இருக்குது. வடக்கு டெல்டானா சீர்காழி, அதே போல் இந்த தரங்கம்பாடி, நெய்வேலி, தஞ்சாவூர், கும்பகோணம், புதுக்கோட்டை இந்த இடங்களில் மழைக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. மிதமான மழை கண்டிப்பாக தெரியுது. கனமழை வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கனமழைக்கான வாய்ப்புகள் சில இடங்களில் மட்டுமே டெல்டாவில் பதிவாக வாய்ப்பு இருக்குது. சில இடங்கள், சரிங்களா, பரவலாக கிடையாது. டெல்டா மாவட்டம் முழுவதும் பரவலான மழைக்கு வாய்ப்பு இல்லை. சில இடங்களில் மட்டுமே மழை பதிவாகும். அதே போல் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், வேலூர், ராணிப்பேட்டை மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம், மதுராந்தகம், செங்கல்பட்டு, திருவள்ளூர், வட ஒட்டுமொத்த வட தமிழகம் முழுவதும் இன்றைக்கி வந்து மிதமான மழை முதல் கனமழை வரைக்கும் வாய்ப்பு இருக்குது.
கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், ஈரோடு கண்டிப்பாக கனமழை பதிவாகும். ஈரோடு, கரூர், அதே போல் கோயமுத்தூர், பொள்ளாச்சி, வால்பாறை, திண்டுக்கல், மதுரை, தேனி, ராஜபாளையம், திருநெல்வேலி மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம், ஒட்டுமொத்த தென் மாவட்டங்கள் முழுவதும் சற்று கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது. கனமழை கூட பல்வேறு இடங்களில் தென் மாவட்டங்களில் இன்றைக்கி வந்து பதிவாக வாய்ப்பு இருக்குது. நேற்று போல் இன்றைக்கும் மழை எதிர்பாருங்க. இன்றைக்கி வந்து பெரும்பாலும் பரவலான மழைக்கு வாய்ப்பு அப்படின்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்சிக்கு மேற்கே பரவலான மழைக்கு வாய்ப்பு இருக்குது. பெரம்பலூருக்கு மேற்கே பரவலான மழைக்கு வாய்ப்பு இருக்குது. தர்ம தருமபுரி, கிருஷ்ணகிரி இருந்து பரவலான மழைக்கு வாய்ப்பு இருக்குது. ஈரோடு, சேலம், கரூர், திருப்பூர் பரவலான கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது. திண்டுக்கல், தேனி, நாகர்கோவில், தென் மாவட்டம், மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகள் முழுவதும் மற்றும் இந்த கேரளாவை கோயம்புத்தூர், நீலகிரி முதல் கன்னியாகுமரி கன்னியாகுமரி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நெல்லை வரைக்கும் பரவலான கனமழையும் சில இடங்களில் மிக கனமழை கூட பதிவாக வாய்ப்பு இருக்குது. ஒரு பத்து முதல் பதினேழு சென்டிமீட்டர் வரைக்கும் மேற்கு உள் மாவட்டங்களில் எனக்கு பல்வேறு இடங்களில் மழை பெய்யும் போது மழை பதிவுகள் பத்து முதல் பதினேழு சென்டிமீட்டர் வரைக்கும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றைக்கும் நாளைக்கும் மழை இருக்குது. இன்றைக்கும் நாளைக்கும் கிழக்கு திசை காற்றால் மழை இருக்குது. சரிங்களா? இன்றைக்கும் நாளைக்கும் மழை இருக்குது. அடுத்த ஒரு மூணு நாளுக்கு மழை வந்து இன்னைக்கு இருக்காது. பிறகு மீண்டும் காற்று சுழற்சியால் இலங்கை அருகே வரக்கூடிய காற்று சுழற்சியால் மீண்டும் டிசம்பர் பத்தாம் தேதிக்கு மேலே ஒரு சுற்று மழை இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு தாழ்வு நிலை, தாழ்வு ஒரு தீவிர புயலால் மழை இருக்குது. அந்த புயல் தமிழகம் நோக்கி வருமா அப்படிங்கிறது இன்னும் கணக்கில் இன்னும் சேர்க்கப்படவில்லை. ஏன்னா குளிர்காற்று இனிமேல் வரக்கூடிய காலகட்டத்தில் அதிகமாக அதிகமாக நம்ம தமிழகத்துக்கு மிக அருகே உயரழுத்தங்கள் வரப்போகுது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அந்த புயல்கள் வருமா அப்படின்னா, அந்த புயல்கள் வந்தால் ஒன்று இந்திய பெருங்கடல் காற்று இருக்கப்பட்டு தான் வரணும். இந்திய பெருங்கடல் காற்று அந்த புயலுக்கு வரல, குளிர்காற்று வருது அப்படின்னா அந்த கண்டிப்பாக புயல் வராது. பார்க்கலாம், ஒன்றும் கணக்கில் சேர்க்கலை. ஆனால் புயலுக்கு வர புயலுக்கு புயல் உருவாக வாய்ப்பு இருக்குது, பா பார்க்கணும். ஆனால் இன்று முதல் டிசம்பர் ஒரு பதினேழு தேதி வரைக்கும் உறுதியான நிலையான வானிலை தகவல் பொறுத்த வரைக்கும் இன்றைக்கும் நாளைக்கும் மழை இருக்குது. அடுத்த ஒரு மூன்று நாளைக்கு மழை இருக்காது. பிறகு பத்தாம் தேதிக்கு மேலே காற்று சுழற்சியால் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்த அறிக்கை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம். இது போன்ற வானிலை துல்லியமான அறிக்கைகளுக்கு உடனடியாக நம்முடைய யூடியூப் சேனலை பாருங்கள். தினமும் நம்ம அறிக்கை வந்து கொண்டிருக்கிறது. உங்களுக்காக மட்டுமே நான் வந்து தினமும் அறிக்கை கொடுத்துட்டு இருக்கேன். நம்ம தமிழக மக்களுக்காகவும் நம்ம தமிழக விவசாயிகளுக்காகவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்பதற்காகவும் நான் வந்து அறிக்கை கொடுத்துட்ருக்கேன். சேனல் தொடங்கி மறக்காமல் அறிக்கையை பாருங்கள். மிக துல்லியமான அறிக்கையும் உறுதியான நிலையான அறிக்கையும் நம்ம கொடுத்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம். அப்படியே லைக் பண்ணுங்க, மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.